பொது வழியில நம்பர் எடுத்து போட்டு இவனை திட்டுங்க, திட்டிட்டா பயந்து ஒடுங்கி போயிருவோமா? இல்ல திட்டுறதுனால என்ன நடந்துரும்? யார் நம்பரை யார் எடுத்து போட முடியாது. ஒரு ட்வீட் ஸ்டாலின் நம்பர் எடுத்து போடலாம், அவர் பிஏ நம்பர் எடுத்து போடலாம். இது போட்டதுனால என்ன ஆயிரும்? இது எதிர்ப்பா? தமிழ்நாட்டு அரசியல மோடி பர்சனல் செக்ரட்டரி நம்பரை தேடி பிடிச்சி இல்ல மோடியுடைய ஆபீஸ் நம்பர் எடுத்து போட முடியாதா? டிடிவி தினகரனோட நம்பர் என்கிட்ட இல்லையா? இல்ல அவங்க கட்சியோட பொறுப்பாளர் நம்பர் என்கிட்ட இல்லையா? இல்ல வாங்க முடியாது? அவங்க நம்பரை எடுத்து பொது வழியில போட்டா என்ன திட்டுறாங்க, நீங்களும் திட்டுங்க அப்படின்னா மாறி மாறி திட்டிக்கிறதா அரசியல்? நவம்பர் 14ஆம் தேதி மத்தியானத்துல தொடங்கி என் வீட்டை வந்து முற்றுகையிட்டு, என் வீட்டில் வந்து ஆபாசமா இழிவா பேசிட்டு, நான் பத்திரிகையாளர் சந்திப்பில் கேள்வி கேட்டதுக்கு என் நம்பர் எடுத்து பொது வழியில போட்டு அந்த நம்பருக்கு கிட்டத்தட்ட 2000 கால் வந்திருக்கு. அதுல ஒரு சிலருடைய அழைப்பு எடுத்து பேசினா சிலர் அன்பா பேசினாங்க. அப்ப நான் அவங்களை புரிய வச்சேன், எதுக்காக நான் விமர்சனம் பண்ணேன், இந்த விமர்சனம் வைக்கிறேன், நீங்க வந்து கொலை மிரட்டல் கொடுக்க போய் தான் நான் திருப்பி வீடியோ போட்டேன். தெரிஞ்சுட்டு பேசுங்கன்னு சொல்லி தெரிஞ்சுட்டு பேசினேன். அதுல உங்களுக்கு வார்த்தை தவறுக்குன்னா நீங்க சுட்டி காட்டுங்க. ஆனா அதை விட்டுட்டு பொது வழியில அலைபேசி என்ன பொறுத்து பொது வழியில மிரட்டல் கொடுப்பது, ஆபாசமா பேசுவது, இழிவாக பேசுவது எந்த மாதிரியான அரசியல் அப்படின்னு உங்களுக்கு கேட்டப்புறம் தப்பு தானே, வீட்டுக்கு வந்துடக்கூடாது தெரியாம பண்ணு. அமமுக கட்சி சார்ந்த முக்கிய பொறுப்பாளர்களை தப்பு தான், நாங்கள் கண்டிக்கிறோம், நாங்கள் எதிர்க்கிறோம். நாங்கள் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள ஒரு சிலர், அதுவும் பாவம், இந்த திருச்சி அரசு மருத்துவமனைக்கு பின்னாடி வண்ணாரப்பேட்டைன்னு ஒரு ஏரியா இருக்கு, அங்கிருந்து 200 ரூபாய்க்கு ஆட்களை கொடுத்து ஒரு அம்மாக்களை கொண்டு வந்திருக்காங்க. மகளிர் அணிங்கிற பேர்ல ஒரு 2 பெண்கள் வந்தாங்க அமமுக. மற்றவங்களாம் வந்து ஒரு 10 பேர் வந்து வயதான அம்மாக்கள். காவல்துறை வந்து வாகனத்தை ஏற்ற சொன்னா நாங்களாம் ஏற மாட்டோம்னு அம்மாக்கள் போகுது. பரிதாபமா இருந்துச்சு. உண்மையிலே சொல்லிட்டு வந்திருந்தா நானே நல்ல டீ காஃபியோ இல்ல வந்து பழச்சாரோ இல்ல மோரோ இல்ல சாப்பாடோ கூட கொடுத்து அனுப்பிக்கலாம். யாரும் எதிரி கிடையாது, அவங்களுக்கும் சேர்த்து தான். நீங்க என்ன எதிர்க்கிறீங்கல்ல, உங்களுக்கும் சேர்த்தா நான் அரசியல் பண்றோம்.